Hi friends, welcome to T N P S C with sri. இப்போ நம்ம tenth சோஷியலில் அரசாங்கமும் வரிகளும் பற்றி பார்ப்போம். அதாவது வரி சம்மந்தமாக அதில் நான் இம்பார்ட்டன்ஸ் மட்டும்தான் எடுத்திருக்கேன், நான் நிறைய எடுக்கலை, ஏன்னா டைம் இல்லை குரூப் ஃபோருக்கு. அதனால் நான் அதில் எது எனக்கு முக்கியமான தோணுச்சோ அது மட்டும்தான் நான் எடுத்திருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்தியாவில் வரி விதிப்பின் வேர்கள் மனுஸ்மிருதி அர்த்த சாஸ்திர காலத்திலிருந்தே பின்பற்றப்பட்டது. தற்கால இந்திய வரி முறையானது பண்டைய கால வரி முறையை அடிப்படையாக கொண்டது. இது வந்துட்டு மேலும் தெரிந்து கொள்ளும்ல இருக்குது. இந்தியாவில் வரி விதிப்பின் வேர்கள் மனுஸ்மிருதி மற்றும் அர்த்த சாஸ்திர காலத்திலிருந்தே பின்பற்றப்பட்டது. தற்கால இந்திய வரி முறையானது பண்டைய கால வரி முறையை அடிப்படையாக கொண்டது. வரி அப்படின்னா வரி விதிப்பு என்பதிலிருந்து வந்தது. அந்த வரி அப்படிங்கிற சொல் எதுலேருந்து வந்துச்சுன்னா வரி விதிப்பு. இதோடைய பொருள் என்னன்னா மதிப்பீடு. இதோடைய பொருள் என்னது? மதிப்பீடு. வரி விதிப்பு முறையை நல அரசு என்ற கருத்தை மையமாக கொண்டு செயல்படுகிறது. வரி விதிப்பு முறை நல அரசு என்ற கருத்தை மையமாக கொண்டு செயல்படுகிறது. இந்த வரியை பற்றி பேராசிரியர் செலிக்மேன் என்ன சொல்கிறாருன்னு பார்ப்போம். வரி என்பது ஒரு குடிமகன் அரசுக்கு கட்டாயமாக செலுத்தும் செலுத்துகையாகும். அரசிடமிருந்து எந்தவித நேரடி நன்மையும் எதிர்பார்க்காமல் கட்டாயமாக செலுத்த வேண்டியதை வரி. செலிக்மேன் என்ன சொல்கிறாரு? வரி அப்படிங்கிறது ஒரு குடிமகன் அரசுக்கு கட்டாயமாக செலுத்துகிற ஒரு செலுத்துகை. அரசிடமிருந்து எந்த நேரடி நன்மையும் எதிர்பார்க்காமல் கட்டாயமாக செலுத்த வேண்டியதை வரி. வரியினுடைய வகைகள். வரியை வந்துட்டு ரெண்டு வகையாக பிரிப்பாங்க. ஒன்று நேர்முக வரி, இன்னொன்று மறைமுக வரி. நேர்முக வரி அப்படின்னா ஒரு தனிநபர் அல்லது நிறுவனத்தின் மீது நேரடியாக விதிக்கப்படும் வரியாகும். இவ்வரியை மற்றவர் மீது புரட்டிவிட முடியாது. நேர்முக வரி அப்படின்னா ஒரு தனிநபர் அல்லது நிறுவனத்தின் மீது நேரடியாக நேரடியாக விதிக்கப்படும் வரி. இவ்வரியை மற்றவர் மீது புரட்டிவிட முடியாது. இந்த நேர்முக வரியை பற்றி கேஎஸ் மில்லன் வந்துட்டு என்ன சொல்கிறாருன்னா, நேர்முக வரி என்பது யார் மீது விதிக்கப்பட்டதோ அவரே அவ்வரியை செலுத்துவதாகும். வரி செலுத்துபவரே வரி சுமையை ஏற்க வேண்டும். கேஎஸ் மில்லன் என்ன சொல்கிறாரு? நேர்முக வரி அப்படின்னா யார் மீது வரி விதிக்கப்பட்டதோ அவரே அவ்வரியை செலுத்துவதாகும். வரி செலுத்துபவரே வரி சுமையை ஏற்க வேண்டும்.
அடுத்தது நேர்முக வரிக்கு எடுத்துக்காட்டு வருமான வரி, சொத்து வரி, நிறுவன வரி. அடுத்தது இது வந்து ஒரு பாக்ஸ் கொஷின்னு. இந்தியாவில் முதன் முதலாக வருமான வரி ஆயிரத்தி எட்நூற்றி அறுபதில் Sir James Wilson Sir James Wilson என்பவரால் அறிமுகப்படுத்தப்பட்டது. எப்போ? ஆயிரத்தி எட்நூற்றி அறுபதில் Sir James Wilson Sir James வில்சனால் தான் முதன் முதலாக வருமான வரி வந்து விதித்தாங்க. ஏன்னா ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழில் அந்த பெருங்கலகம் நடக்கல, அதில் ஏற்பட்ட இழப்புகளை ஈடுகட்ட தான் அரசாங்கத்தின் மூலம் போடப்பட்ட ஆணையே வரி விதிப்பாகும். அடுத்தது செகண்ட் ஒன் வந்துட்டு மறைமுக வரி. ஒருவர் மீது விதிக்கப்பட்ட வரி சுமை மற்ற ஒருவருக்கு மாற்றப்பட்டால் அது மறைமுக வரி எனப்படும். ஒருவர் மீது விதிக்கப்பட்ட வரி சுமை மற்றொருவருக்கு மாற்றப்பட்டால் அது மறைமுக வரி. வரி விதிக்கப்பட்டவர் ஒருவர், வரி சுமையை சுமப்பவர் வேறு ஒருவர். வரி ஒருத்தவங்க மேலே நம்ம விதிச்சோன்னா அந்த வரி சுமையை வேறு ஒருத்தவங்க தான் ஏற்பாங்க. அது மாதிரி எடுத்துக்காட்டு முத்திரை தாள் வரி, பொழுதுபோக்கு வரி, சுங்கத் தீர்வை, பண்டங்கள் மற்றும் பணிகள் மீதான வரி. முத்திரைத்தாள்னா அந்த கவர்மெண்ட் இந்த பத்திரம்லாம் ரிலீஸ் பண்ணுதில்ல, அதுக்கு நம்ம கட்டுவோம்ல, அதுதான். பொழுதுபோக்குனா இந்த சினிமா, பார்க் போடுறது, அது மாதிரிலாம். அப்புறம் சுங்கத்தீர்வை, அப்புறம் பண்டங்கள் மற்றும் பணிகள் மீதான வரி. இப்போ பண்டங்கள் மற்றும் பணிகள் மீதான வரியை பார்க்க போகிறோம். அதுனா ஜிஎஸ்டின்னு சொல்லுவாங்க. ஜிஎஸ்டினா goods and service tax, goods and service tax. இது வந்துட்டு ஒரு மறைமுக வரியில் ஒன்று. இந்திய பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டது எப்போன்னா மார்ச் இருபத்தொம்போது ரெண்டாயிரத்தி பதினேழு. இந்திய பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டது மார்ச் இருபத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி பதினேழு. எப்போலேருந்து செயல்பட்டு வருதுன்னா ஜூலை ஒன்று ரெண்டாயிரத்தி பதினேழு. ஜூலை ஒன்று ரெண்டாயிரத்தி பதினேழு. மார்ச் இருபத்தொம்போது ரெண்டாயிரத்தி பதினேழு இந்திய பாராளுமன்றத்தில் வந்துச்சு. செயல்பட்டு வருது அப்படின்னா ஜூலை ஒன்று ரெண்டாயிரத்தி பதினேழு. இதோடைய குறிக்கோள் என்னென்னா ஒரே நாடு ஒரு அங்காடி ஒரு வரி. ஒரு நாடு ஒரு அங்காடி ஒரு வரி. இது மதிப்பு கூட்டப்பட்ட வரி, அதாவது வேட், வேல்யூ ஆடட் டேக்ஸ் போன்ற பல முனை வரி இல்லாமல் ஒரு முனை வரி ஆகும். இது மதிப்பு கூட்டப்பட்ட வரி போன்று பல முனை வரி, அதாவது மதிப்பு கூட்டப்பட்ட வரினா வேட்டு, இது வந்துட்டு ஒரு பல முனை வரின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி இல்லாமல் இது வந்துட்டு ஒரு முனை வரி. எது? இந்த ஜிஎஸ்டி அப்படிங்கிறது வந்துட்டு ஒரு முனை வரி. அடுத்தது எஸ்ஜிஎஸ்டி அப்படின்னா state state goods and service tax, state goods and service tax, அதான் மாநிலத்துக்குள்ள மதிப்பு கூட்டு வரி, விற்பனை வரி, கொள்முதல் வரி, பொழுதுபோக்கு வரி, ஆடம்பர வரி, பரிசு சீட்டு வரி மற்றும் மாநில கூடுதல் கட்டண வரிகள். இதெல்லாம் அதுக்கு வந்து எடுத்துக்காட்டு மாதிரி. அடுத்தது ஜிசிஎஸ், அதாவது சிஜிஎஸ்டி வரி, சென்ட்ரல்.
ஜென்ரல் மத்திய மற்றும் மத்திய பண்டங்கள் மற்றும் பணிகள் வரி. இதுக்கு எடுத்துக்காட்டு மத்திய சுங்கத்தீர்வை, சேவை வரி, ஈடு செய் வரி, கூடுதல் ஆயத்தீர்வை, கூடுதல் கட்டணம், கல்வி கட்டணம், இடைநிலை கல்வி இல்லை மேல்நிலை கல்வி. அடுத்தது ஐஜிஎஸ்டி, ஒருங்கிணைந்த பண்டங்கள் மற்றும் பணிகள் வரி. இப்போ வந்துட்டு ஜிஎஸ்டி வந்துட்டு நாலு முக்கிய விகிதங்களாக சொல்லுவாங்க. அதாவது ஃபைவ் பர்சன்டேஜ், டுவெல் பர்சன்டேஜ், பதினெட்டு பர்சன்டேஜ், டுவெண்ட்டி எயிட் பர்சன்டேஜ். அஞ்சு, பன்னெண்டு, பதினெட்டு, இருபத்தெட்டு. அஞ்சு, பன்னெண்டு, பதினெட்டு, இருபத்தி எட்டு. இப்போ வந்துட்டு பர்சன்டேஜே இல்லாமல், அதாவது ஜீரோ பர்சன்டேஜ் வரி வரியே இல்லாதது என்னென்னா, காய்கறிகள் மற்றும் உணவு தானியங்கள் போன்ற வாழ்க்கைக்கு தேவையான அத்தியாவசிய பண்டங்களுக்கும் இந்த வரியிலிருந்து விலக்களிக்கப்படுகிறது. அதாவது ஜீரோ பர்சன்டேஜ் சொல்ல முடியாது, வரியே இல்லை அப்படின்னா காய்கறி, உணவு தானியங்கள் போன்ற வாழ்க்கைக்கு தேவையான அத்தியாவசிய பண்டங்களுக்கு வரியே கிடையாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு முதல் முதலில் பண்டங்கள் மற்றும் பணிகள் வரியை அமல்படுத்திய நாடு பிரான்ஸு. ஆயிரத்தி எப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் முதன் முதல்ல இந்த ஜிஎஸ்டி அமல்படுத்தின நாடு எது அப்படின்னா ஃப்ரான்ஸு. நம்ம நாட்டில் எப்போ அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினேழு ஜூலை ஒன்றில் வந்துட்டு நம்ம இந்தியாவில் வந்தது. இந்தியாவில் ஜூல் ரெண்டாயிரத்தி பதினேழு ஜூலை ஒன்று. Thank you friends. மேலும் வீடியோஸ் பார்க்க Tnpsc with sri சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. Like பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.